அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவளே மறந்த அவ செத்தவனே தாண்டா. அந்த உத்தமியே நினைச்சா அவ உத்தமனே தாண்டா. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. தெய்வம் அது தாய்க்கு கீழதா, அந்த தாயவளு சாமிக்கு மேலதா. இந்த தெய்வம் அது தாய்க்கு கீழதா, அந்த தாயவளு சாமிக்கு மேலதா. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ இது யாரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே ரொம்ப நாளாகுமா. 10 மாசம் எனக்கு வந்து பெட்டி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. எறும்பு அண்டாமே தூசுதும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் இல்லாமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே அத்தனையும் சும்மா. பொண்ணு போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. சொல்லி சொல்லி நாளானது சொன்னால் துயர் தீராது. சொல்லி சொல்லி நாளானது சொன்னால் துயர் தீராது.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த முல்லை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் நீரும் தாயி அன்னை ஓராளையும், அன்னை ஓராளையும் அம்மா. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டாலும் சேயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கிக் கொண்ட சாமி சாமி. பெத்தவளே மறந்தா அவன் செத்தவனே தாண்ட, அந்த உத்தமியே நினைச்சா அவன் உத்தமனே தாண்ட. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. நல்ல பேரை நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம், போற வழி போக விட்டா பிள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம். நெஞ்சில இருந்து மந்திரம் சொன்னா வந்திருந்ததா தெய்வ மகளும், ஒண்ணு கொடுத்து ஒண்ணு வாங்கினா அன்பு என்னடா பண்பு என்னடா. வந்தாலும் தராமே போனாலும் அவ தாங்கு மக கோயில் வாழ்ந்த. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
ராகுபகல் கண் முழிச்சு நாடு உன்னை பார்த்திருப்ப, தாலாட்டு பாடி வச்சு தன்மடியில் தூங்க வைப்ப, பிள்ளைகளை தூங்க வச்சு கண்ணுறக்கம் தள்ளி வைப்ப, ஊருக்கெல்லாம் உன்னை நினைச்சு ஊருக்கெல்லாம் கொள்ளி வைப்ப. கொஞ்சம் பசிச்சா நெஞ்சு கொதிக்கும் தாய போலவா நண்பனவனே, சாமி கிட்டத்தான் உன்னை நினைச்சு வேண்டி இருக்கும் அன்பனவனே, அன்னைய போல் நண்பனும் உண்டு, அந்த தெய்வத்தை போல் அன்னை உண்டு. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவளே மறந்த அவ செத்தவளே தாண்ட, அந்த உத்தமியே நினைச்ச அவ உத்தமனே தாண்ட. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
அப்படியா?
இது என்னது நான் கேக்குறேன்? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அப்பா கண்ணு கருத்துமா காட்டு காலுக்கு போக சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இப்ப உங்களுக்கெல்லாம் முன்ன பின்ன போன அனுபவம் இருக்கா?
யார் உனக்கு அனுபவம் இருக்காமா?
உங்களுக்கு இருக்கான்னு கேட்டேன்.
எங்க நாங்க?
அப்புறம்
அப்புறம் நீ மட்டும் போறியா? யாரா போறா?
என் கூட தோழி ஒருத்தி வரா.
யார் அவ?
அவளை பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருப்பா.
என்னம்மா சொல்ற? உன்னை காட்டுல நல்லா இருப்பாளா?
ஆமா, அவளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே காதல் வந்துடும்.
அந்த மாதிரியா?
ஆமா, முன்னாடி எல்லாத்தையும் பழசா போட்டுக்கிட்டு இருந்தா இப்ப எல்லாத்தையும் புதுசாவே போட ஆரம்பிச்சிட்டா.
என்ன சொல்ற? ஆமா, புதுசு புதுசா போடுறாளோ, அப்பதான் வித்தியாசம் கிடைக்கும்.
ஆமா,
ம்,
அவளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அவ மேல காதல் வந்துடும்.
உங்க அதில் சொல்லி பார்க்கலாம்.
என் கதையா
சொல்றியா? கூப்பிடுறியா அவளை? சொல்றியா?
எதுக்கு அவளை கூப்பிடணும்?
சொல்லுவாங்க அதில்.
என் கதை சொல்லி முடிச்சுட்டா அவ அப்புறம்.
ஆமா, சொல்லுவாங்க அதில்.
ஏ சம்பநாத்து சோர காத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா. மச்சான்
மச்சாசில் வீசுதுங்க அங்கம் பூரா,
ஏ பொண்ணு வாசம் பூவு வாசம் ரெண்டு பூசிகள்லாம் கட்டிக்குங்க காலம் பூரா.
உன்னை பூசிக்கலாம் கட்டிக்கலாம் காலம் பூரா.
தெருவெல்லாம் கோலமிட்டு திரியேத்தி குத்து விளக்கு வச்சு, தெருவெல்லாம் கோலமிட்டு திரியேத்தி குத்து விளக்கு வச்சு, மகராச அழகால மனசெல்லாம் குளிர்ந்து விடும்.
கோலமிட்டு
இந்த மகராச அழகால மனசெல்லாம் குளிர்ந்து விடும்.
ஏ செம்பனாத்து
சம்பநாத்து சொரகாத்து மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க, மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க.
மச்சான் வைக்கிறதுங்க அங்கம் ஊரா. ஓடே
கண் பார்த்து மயங்கி விழும் கதிரெல்லாம் மயங்கி விழும்.
மயங்கி விடு
ஏ கண் பார்த்து மயங்கி விழும் கதிரெல்லாம் மயங்கி விழும்.
மயங்கி விடு
ஏ மகராசன் அழகால மனசெல்லாம் குளிர்ந்து விடும். மகராசன் அழகால மனசெல்லாம் குளிர்ந்து விடும். ஏ சம்பநாத்து சோரகாத்து
மச்சான் செல்லுன்னு வைக்கிறதுங்க அங்கம் ஊரா.
அங்க பூரா மச்சான் சல்லுன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா.
ஏ பொண்ணு வாசம்
பூவு வாசம் சேர்ந்து பூசிக்கலாம் கட்டிக்குங்க காலம் பூ என்ன பூசிக்கலாம் கட்டிக்குங்க காலம் பூ.
உன்னை பூசிக்கலாம் கட்டிக்கலாம் காலம் பூரா.
அப்புறம் என் தோழியை கூப்பிட்டுருமா?
கூப்பிடியா?
ஆ.
எங்க அவளை?
டேய் தம்பி, பன்னர் வாழை எடுத்துக்கிட்டா அடி.
7-8 நாள் ஆகத்தா ஏ உள்ளே அடியே வாடி.
7-8 நாளாகத்தான் என் மாமா, அட என் மாமா, என்ன நீ ஆக்கலையே என் மாமா, என்ன நீ ஆக்கலையே என் மாமா.
7-8 நாள் ஆகத்தா ஏ உள்ளே அடியே ஏ உள்ளே, நீ எங்கே எங்கே போய் வந்த ஏ உள்ளே, நீ எங்கே எங்கே போய் இருந்த ஏ உள்ளே. ஓடி
யார் மணி?
வெட்டி நீங்க ராமநாதபுரம் மாவட்டம் மட்டும் கிடையாது, எந்த மாவட்டத்துல கேட்டாலும் கிடாத்திருக்க முருகன்னா மிகப்பெரிய ஒரு பெட்டிக்காரன் தெரியும்.
இப்ப என்ன உனக்கு?
அப்புறம் நான் பாடினது பாடுறது சரித்தம் பெண்பாட்டுக்காரு.
ஆமா, பிரட்டி தான் பாடுறேன்.
இந்த பாட்டை வந்து பெரட்டி பாடணும். அப்ப பெரட்டி தான் பாடுறீங்க.
பாடு, பின்னாடி பாடு வேணாம்.
அப்ப என்ன வரி பாடினாலும் பாடுவீங்க. மாந்தோப்பு கம்மாக்குள்ள ஏமாமா அட ஏமாமா மல்லாக்க போட்டு ஆச்சிகளே ஏமாமா மல்லாக்க போட்டு செஞ்சிகளே ஏமாமா.
சொல்லுவாமா? அடி மாந்தோப்பு கம்மாக்குள்ளே ஏவுளே, அடியே ஏவுளே, நீ மாட்டேன்னு தான் சொன்னி ஏடி.
மல்லாக்க போட்டு ஆக்கலாமா ஏன் உள்ளேன்னு?
அதனால இல்ல, மல்லாட்ட போட்டு ஆச்சுன்னு அவ சொல்லிட்டா, நம்ம மாத்தணும்ல அவளை. மாந்தோப்பு கம்மாக்குள்ளே ஏவுளே, அடியே ஏவுளே, உன்னை மல்லாக்க போட்டுத்தானே. போடு. என்னடி காலக்கால அகத்துற ஒரு மாதிரியா?
பரவாயில்ல, அந்த வரியை பிரட்டி பாடிட்டீங்க.
ஆமா பாடு.
அடுத்து ஒரு வரி. அருப்பு கோட்டை சந்துக்குள்ள ஏமாமா அட ஏமாமா அகட்டித்தானே செஞ்சிகளே ஏமாமா அகட்டித்தானே செஞ்சிகளே ஏமாமா.
அடி அனுப்பு கோட்டை சந்தையிலே ஏவுளே, அடியே ஏவுளே, நீ ஆளத்தானே ஏமாத்திரே ஏவுளே. என்னவா அது? அரிப்புக்கோட்டை சந்தையிலே ஏவுளே, அடியே ஏவுளே, நீ அழைக்கண்டு ஏமாத்திரே ஏவுளே. ஏய்,
எடுவட்ட எடுவட்ட தூமியை குடிக்க எதை பிடிச்சிக்கிட்டாங்கிறது பாரு.
நீ அதுக்கு தானே அங்க போய் நிக்கிற.
ஏய்
உனக்கு அது மட்டும் கொஞ்சம் எடுப்பா இருக்கு மனல.
மடுக்கட்டு
ஏய் மாமா ஆடு நல்ல இடம் மாறி போச்சு. இங்க வாத்தா ஓடியாத்தா.
நீ புடிச்ச உடியில ஒரு பக்கெட்டை வச்சது நான் எடுக்கிருச்சு.
ஏய் இங்க ஓடியாத்தா, இடம் மாறி போச்சு. இங்க வாத்தா, பக்கத்துல வாத்தா.
டேய்
அங்கிட்டு திரும்ப, அங்கிட்டு திரும்ப. ஆ ஆ போ, சரியா போச்சு போ.
லேசா.
இந்த குச்சி ஏறா பின்னாடி விட.
ஆனா நான் வந்த கவலையில உங்களுக்கு பகுமானம் ஏறிக்கிட்டு அடிக்குது.
ஏம்மா உனக்கு கவலை?
ஏன் கேக்குறீங்க?
என்ன கவலை அப்படி?
பிறந்ததுல இருந்து 25 வருஷமா வயசுக்கே வரல,
ஏ கிழட்டு முண்டையா நீ? 25 வருஷம் ஆச்சா?
வயசுக்கே வரலையா. நானும் போகாத ஆள் இல்லை வைத்தியம் பாக்குறதுக்கு.
ஆ
இங்கிட்ட ஆளுகள்லாம் சொன்னாங்கன்ட்டு நம்ம ரெட்டிய வெட்டி இல்லை.
என்ன விட்டு ஏறி இருக்கே, எவன் இடுகிட்டான்
மிகப்பெரிய ஒரு மூலிகை வைத்தியர் இருக்காரு.
சரி,
அங்க ஓனேன்டா அதுக்கு மருந்து கொடுப்பாரு.
வைத்தியர் பேர் என்ன?
வைத்தியர் பேரு மாயகிருஷ்ணன்.
மாயகிருஷ்ணன். உப்புளி குண்டுக்காரர்ல.
மாயகிருஷ்ணன் அங்க ஓனேன்டா அதுக்கு மருந்து கொடுப்பாரு. நீ சீக்கிரம் வயசுக்கு வந்துருன்னு சொல்லி விட்டாங்க.
சரி,
நானும் அங்க போனேன். அவர் இந்த மாதிரி போய் தகவலை சொன்னேன், நடந்த விஷயத்தை. மருந்தும் கொடுத்தாரு.
கவலைப்படாத, ஊரை தாண்டி தானே போவேன்.
ஆமா, அடே அப்பா கூழு அவன் அந்த ஓனால பெரிய இல்ல, என்ன மருந்து கொடுத்தாரு.
கூலுன்னு ஒருத்தர் இருக்கேன் என் தம்பி. ஏய் பாத்தியா எப்படி இருக்குன்னு வேணாம்.
அடே அப்பா, பெயிண்ட் வந்து 650 ரூபா டப்பா கமதியில மெயின் ரோட்ல வாங்கினது.
ஏய் 46,000 ரூபாய் சீனு. நம்ம ஊருக்காண்டி புது சீன் எடுத்து வந்து கட்டியிருக்காரு பாத்தியா மாமா?
என்ன நம்ம ஊர்ல நானும் இந்த ட்ரெஸ் பூசினேன் சத்தியமா.
என்ன போய் சொல்ல, எங்க எங்க பாவாடை ஏய்
அன்னைக்கு பாவாடை தூக்க பாவாடைக்குள்ள டவுசர் தான் வேற என்ன?
லூசு முண்டை அப்படி உள்பாவாடை கட்டாம வந்திருக்கியே, ஊருக்காரங்க என்ன சொல்லுவாங்க?
உள் பாவாடை ஏன் கெட்டல?
ஏன்?
நான் அருப்புக்கோட்டையில மிகப்பெரிய ஒரு ஜவுளி ஸ்டோரு, வசந்தம் ஜவுளி ஸ்டோர்ல போய் கேட்டேன்.
சரி
உள் பாவாடை கடைக்கு மாட்டு கேட்டேன். 6 பார்ட்டு பாவாடை 170 ரூபா சொன்னேன்.
சரி,
கடையை விட்டு வெளியே தானே வந்தேன். 3 டவுசர் 100 ரூபாய்க்கு வித்துக்கிருந்தேன், வாங்கி மாட்டிட்டு வந்தேன்.
பரவாயில்லையே.
அதை கலட்டி அவ இதுல எரிஞ்சு விட்டு, ஆமா ரேட்டு அதிகமா இருக்கு அப்படின்ட்டு இங்க வந்துட்டேன்.
ரேட்டு கூட இருக்குது.
ஏன் கேட்கறீங்க? அதுக்கப்புறம் வயசுக்கே வரலையா, வரலன்னு சொல்லுவோம் மருந்து சொல்லி விட்டார்.
எப்படி?
ஆமா, வயக்காட்டுல போய் மூலிகை இலையை பிடிங்க, அரைச்சு குடிங்க, நீங்க சீக்கிரம் வயசுக்கு வந்துருவீங்கன்னு சொன்னார்.
ஆ சரி, குடிச்சியா?
நான் எங்க அம்மாட்ட போய் இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன்.
ம்
எங்க அம்மாவுக்கு காலம் போன காலத்துல கொஞ்சம் கண் பார்வை வேற, லேசா மக்கு பார்வை, வயசான பொம்பளை.
சரி. ஆமா பாவம்.
வயக்காட்டுல போய் அந்த இலையை புடுங்கணும்னு மாத்தி வேற இலையை பிடுங்கி 2 டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு.
ஆ சரி,
நானும் நிரம்ப நிரம்ப பூஞ்சோலையில குடிச்சது மாதிரி குடிச்சு விட்டேன்.
நல்லா வந்துடலாம் உண்டு.
ஆமா, குடிச்சதுக்கு அப்புறம் சொன்னாங்க, நீ குடிச்சது அரளி செடின்னு.
ஆ ஐயா,
எடுவட்ட முண்டை அரளி செடியை குருட்டு முண்டை அரைச்சு கொடுத்துருந்து.
குள்ள நல்லா வந்திருக்கு.
ஐயப்பா என்ன ஆக போதா ஏதாக போதான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ ஐயா, டேய் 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 டேய்.
ஐயையோ, ஆனா எப்படி தெர்றாங்கன்னு இந்த அரை இல்ல இல்ல இந்த அரை மணி நேரத்துக்கு பொம்பளை வேஷம் போடுறது ரொம்ப சிரமம் தான்.
சத்தியா
பொம்பளை போற அப்படியே வர வேண்டியதானே.
இதை சொல்றீங்க, நம்ம கமுதியை பக்கத்து ஒரு மாசம் இருக்கு.
என்ன? சரி.
நாடகத்துக்கு போயிட்டேன்.
ம் ஆமா.
நம்ம கமுதியை ஒட்டிட்டேன். போயிட்டேன், நாடகத்துக்கு போயிட்டேன். ஒரு ஆள் வந்து என்ட்ரன்ஸ்ல ஆரம்பத்துல வந்தப்பே வந்து ஒரு 200 ரூபா அம்பளிப்பு கொடுத்தாரு.
சரி.
சரின்னு சொல்லி வாங்கிட்டேன்.
ஆ
ரெண்டாவது வந்து டான்சரோட ஆடிக்கிட்டு இருக்கும்போது திரும்ப வந்து ஒரு 300 ரூபா கொடுத்தாரு.
பரவாயில்லையே.
நல்லா ஆடுறப்பா, சூப்பரா ஆடுற அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ
சரின்னு சொல்லி அதை வாங்கிட்டேன். மூணாவது பொம்பளை வேஷம் போட்டு வெளியில வந்தே இல்லை.
ஆமா.
அவன் எட்டத்துல என்கிட்ட சீம கருவால தூர்ல இருந்து உட்காந்து பார்த்து இருந்திருக்கான்.
சரி.
அவனுக்கு பார்க்க பழைய வப்பாட்டி மாதிரியே தெரிஞ்சிருந்திருக்கேன்.
ஆஹா,
அங்க இருந்து வந்துட்டேன் கிட்டத்துல கொண்டு வந்து ஒரு 1000 ரூபாயை கொடுத்தேன்.
வந்து பரவாயில்லையே.
என்ன நீங்க 1000 ரூபாயை கொடுக்குறீங்க, அப்ப நீ என்ன செய்வேன்னு கேட்டேன்.
ஆ
இந்த புடி, நீ பழைய வப்பாட்டி மாதிரி இருக்க, நல்லா இருக்க, புடி புடி அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அதை வாங்கிட்டேன்.
வாங்கிட்டு தானே உள்ள போனேன்.
என்ன ஒண்ணு?
அந்த 1000 ரூபாயில 72 கிளியல் இருக்கு. பூரா வந்து மாத்துறதுக்கு டாஸ்மாக்லையும் நாடக கட்டி.
1000 ரூபா செல்லாதம்மா, 2500?
ஆமா, 2500 ரூபா.
சரி சரி சரி.
ஏன் கேட்குறீ? அது அப்படிலாம் போய்கிட்டு இருக்கு இன்னைக்கு காலம்.
ம்.
ஆனா அந்த அரை மணி நேரத்துக்கு பொம்பளை வேஷம் போடலாட்டி ஊர்ல உப்பு பாக்கெட் வாங்குறது கூட காசு கொடுக்க மாட்டாங்க.
ஏன்? ஆ சூப்பராக இருக்குமா உனக்கு?
அதுக்காண்டி போட்டு வந்தோம்னா அந்த ஆல்ரவுண்டுக்கார பையன் பின்னாடி வந்துக்கிட்டு நொட்டுறதை பார்த்தீங்களா? என்னத்தை சொல்ல.
குனிஞ்சிடாத எங்கனே.
ஆனா வயசுக்கு இப்படியே ஒரு வழியா வந்துட்டேன்.
ம். சரி. ஆமா.
வயசுக்கு
ஆ சரி.
வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் வர்றது போல எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, காதல் ஆசை.
ஆ என்னம்மா சார்? ஓ கண் யார?
ஆமா, முதல்ல யாரை பிடிச்சி காதலிச்சேன்? அவர் தான் வந்து நம்ம பாண்டி கோயில்ல கறிக்கடை வச்சிருக்காரு.
பரவாயில்ல.
மதுரை பாண்டி கோயில்ல 15,000 ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு வியாபாரம் ஓடுது.
சரி. பாத்தியா?
எப்படி இருந்தாலும் உன்னைய கைத்தி காப்பாத்திடுவேன் வான்னு சொல்லி என்னைய கல்யாணம் பண்ணிட்டார்.
ம்.
கல்யாணம் பண்ணி முதல் இரவுக்கு போறேன்.
சரி.
நான் நிறைய சொம்பு பாலோட போறேன்.
ஆ வரணும்ல.
அவர் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது. ஒரு முதல் இரவு அறைக்குள்ள என்னென்ன இருக்குன்னு நீங்க சொல்லுங்கள்.
என்னம்மா? பால் பழம்
பால், பழம், மற்ற இதுகள்லாம் பூவு இதுகள்லாம் இருந்தா முதல் இரவு அறை.
சிலேபி. ஆமா.
அவன் கறிக்கட்டைக்கார தூமியை குடிக்க உள்ள வச்சிருக்கான் பாருங்க.
என்னம்மா?
நல்ல தேக்கு மரத்துல செஞ்ச கறிக்கட்டை ரெண்டு இந்த தண்டி அகலத்துல வச்சிருந்தேன்.
கூறு ஓடணும் வந்து பணம்.
சின்ன சைஸ் கத்தியில இருந்து பெரிய சைஸ் கத்தி வரைக்கும் 6 கத்தி வச்சிருந்தேன்.
சரி.
உள்ள போனது இது எதுக்கு இப்படி வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன்.
6 சைஸ்லையா?
ஆமா, இல்ல வேற ஒண்ணும் இல்ல, காலையில பாண்டி கோயில்ல ஒரு காது ஊத்து இருக்கு, அதை இங்க முடிச்சிட்டு அங்க போய் ஜாயிண்ட் பண்ணலாம்னு இருக்கேன், ஆடு உரிக்க வேண்டியிருக்குன்னு.
சரி. ஆ இதை முடிச்சுட்டு போலாம்னு நினைச்சிருக்கேன்.
ஆமா, சரி நம்ம உழப்பு இப்படி அமைஞ்சு போச்சே, புருஷன் வேற வேலைக்கு போகணும்னு சொல்றாரு, நம்மளுக்கு எப்படியும் முதல்ல முடிஞ்சா சரித்தேன் அப்படின்னு சொல்லி பாலை போய் கொடுத்தில்ல.
சரி. ம். ஆமா. சரி.
அரைச்சொம்பு பாலை குடிச்சிட்டு அரைச்சொம்பு பாலை ஏன்ட்ட கொடுத்தாரு பொண்டாட்டி பாசத்துல.
அப்படித்தானே இருக்கணும்.
அதே புருஷனுக்குரிய ஒரு பாசம்.
ஆ ஆமா.
நான் அந்த அரைச்சொம்பு பாலை குடிச்சேன்.
ஆ
அரைச்சொம்பு பாலை குடிச்சதுக்கும் காலையில விசேஷ சோத்தை திண்டதுக்கு அதுக்கு கொஞ்சம் கரகம் எடுத்து எனக்கு வந்துருச்சு.
சரி.
லேசா அசந்து படுத்துட்டேன். பட உடப்புல படுத்துட்டு ஒரு 2 மணி 3 மணி இருக்கும்.
ஆ
விடிய காலை அதிகாலை ஆயிடுச்சு.
சரி.
லேசா தானே கண்ணை முழிச்சு தன்னறியாம கண்ணை முழிச்சு பாக்குறேன்.
என்னமாச்சு?
எடுபட்டு வய முண்டமா கால் ரெண்டையும் கட்டி நட்டமா தொங்க விட்டுருக்கேன் வீட்டுக்குள்ள. இது ஏன் இணையத்தேன், இது ஏன் இப்படி செஞ்சீங்க, ஒழுக்கமா அவுத்து விடுங்கன்னு சொன்னேன்.
என்ன என்ன?
அப்பத்தான் அவன் சொன்னான், இல்ல வேற ஒண்ணும் இல்ல, பாண்டி கோயில்ல ஒரு 25 உருப்படி காது ஊத்துக்கு சொல்லியிருந்தாங்க, அதுல ஒத்த உருப்படி அத்துட்டு போயிருச்சு, உனைய உரிக்கலாம்னு ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆமா.
ஏட்டா ஆட்டுக்குட்டி அட்டுட்டு போனதுக்கு நான் தான் கிடைச்சேன்னா அப்படின்ட்டு அவன் வேணாம்ட்டு அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
அதானே ஓடியே போயிட்டேன்.
ஆமா, டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒருத்தரை கல்யாணம் பண்ணேன்.
ஆ யார் அவன்?
இது வேற ஒரு வகை பட்டு இப்படியா.
சரி.
அப்புறம் ஒருத்தரை கல்யாணம் பண்ண.
ம்.
அவர் தான் வந்து நம்ம அரசாங்க பஸ் டிரைவர்.
பரவாயில்ல இல்லம்மா.
காசு இருந்தாலும் கவர்மெண்ட் காசு வாங்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
32,000 சம்பளம் வாங்குறோம்னு சொன்னார்.
சரி.
அவர் இந்த உட்காந்துருக்காரு, சேப்பு துண்டு போட்டிருக்காரு.
என்ன பஸ் டிரைவரை கல்யாணம் பண்ணிட்டேன்.
அவர் தானா?
ஆமா, கல்யாணம் அவர் மாதிரி ஒரு டிரைவரை கல்யாணம் பண்ணி முதல்ல இரவுக்கு போறேன்.
சரி, அவர் மாதிரி ஒரு டிரைவர்.
ராத்திரி ஒரு 11 மணி இருக்கு.
சரி.
நிற சம்பு பாலோட போறேன். உள்ள போய் இப்படி பாலை தானே நீட்டினேன். நீட்டினது வாங்கி மடக்கு மடக்குன்னு மோத்திரத்தை குடிச்சது மாதிரி குடிச்சாரு.
சரி, அவர் கொஞ்சம் கீட்டில் வந்துருப்பாரு, வண்டி ஓட்டி ஓட்டி பாவான்.
குடிச்சு விட்டு திரும்பி உக்காந்துக்கிட்டாரு. திரும்பி உக்காந்துக்கிட்டாரு. அப்பத்தான் நான் கேட்டேன், ஏன் இப்படி நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே கல்யாணம் பண்ணோம், அங்கிட்டு திருப்புனீங்கன்னா எப்படி மாமான்னு தானே கேட்டேன்.
ஆமா. சரி, என்ன?
அப்பத்தே அவர் ஒரு வார்த்தை சொன்னார். இல்ல வேற ஒண்ணும் இல்ல, நான் பஸ்ல வந்து 6 மாசமா வந்து Coimbatore to Tiruppur long line ஓட்டினேன்.
ம், Point point.
Point point ஓட்டி இருந்திருக்காரு.
சரி.
வீட்டுக்கே வரல வரையான். இன்னொரு வழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பழக்க தோசை அவருக்கு.
என்ன?
முதல் இரவுல பழக்க தோசை வரக்கன்ட்டான்.
அதானே.
திரும்பி உட்காந்தீங்கள என்னன்னு தானே கேட்டேன்.
ம், எப்படி?
கேட்கவும் அப்பத்தான் சொன்னார், இல்லை எனக்கு விசில் அடிச்சாத்தேன் என் வண்டியை கிளப்புவோம்ட்டார்.
அவரு தொழில தானம்மா.
சரி, ஆபத்துக்கு பாவம் இல்ல, நம்ம உழப்பு இப்படி அமைஞ்சு போச்சே, என்ன செய்யறது அப்படின்ட்டு சின்ன பிள்ளைகள்லாம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஆடி விளையாட எல்லாம் லேசா விசில் அடிச்சு வர பழகிருந்தேன்.
விசில் வந்து வச்சிருந்தியா? புடிச்சு ஊத முடியாதம்மா.
அடிச்சுட்டேன் வீண்டு விசில.
சரி.
அடிக்கவும் மனுஷன் வண்டியை கிளப்பிட்டாரு. 20 40 60 80 100 120 ஓய்க்கிட்டு இருக்காரு.
ஸ்பீட்ல. ஐயா,
நானும் இப்பத்தே நுப்பாட்டு வர அப்பத்தே நுப்பாட்டு வரணும் பார்க்கறேன், நுப்பாட்டுறது மாதிரி தெரியல.
என்னம்மா சொல்ற?
அதுல இன்னொன்று என்னன்னு கேட்டேன், எப்படி உசுர மனுஷன் எடுத்துருவேன் தான் நினைச்சேன்.
என்ன? சரி,
அது இன்னொரு கோளாறு என்னன்னு கேட்டீங்கன்னா, பழக்க தோஷத்துல அந்த எடுவட்ட முண்டை பயலுக்கு மறுக்கடி விசில் அடிச்சாத்தே நுப்பாட்டுவான்.
எங்க இங்க வேலை செய்யும் போது எங்கிட்ட விசில் அடிப்பா நீ?
நான் தான் விசில் அடிக்கலான்னு சொல்லி வாயை திறக்கிறேன், வாயில இந்த தண்டியில வச்சு தள்ளிட்டேன் மனுஷன்.
என்னம்மா அது?
துணிய கை ரெண்டையும் அமுக்கிட்டாரு, கால் ரெண்டையும் மீச்சுக்கிட்டாரு.
சரி, அப்புறம் விசில் அடிக்கிறது யாரு?
விசில் அடிக்க முடியல, வந்து கத்தவும் முடியல.
என்ன பண்ணீங்க அப்புறம்?
விடிய காலை 3 மணி ஆயிருச்சு. அது வழியா எங்க ஊர்ல கூர்க்கா வந்தவரு குர்கா வீண்டு அடிச்சார்ல, படக்குன்னு கரண்ட் அடிச்சது மாதிரி நின்றுக்கிட்டார்.
இந்த கொக்கா. சரி, ஆமா,
அதோட அவரு வேணாம்ட்டு அவர்கிட்ட இருந்து டைம் உசிரை எடுத்துருவாருன்னு நினைச்சேன்.
நல்ல வேலை சாக செஞ்சிருக்கீமா.
அவர்கிட்ட இருந்து டைவர்ஸ் ஆகி வந்துட்டேன். ஆமா, அதுக்கப்புறம் ஒருத்தர் கல்யாணம் பண்ணு.
என்ன பண்ண?
அவர் தான் வந்து நம்ம ராமலிங்க அம்மல்ல பஞ்சர் கடை வச்சிருக்காரு.
பஞ்சர் கடை. ஏதோ ஒரு பக்கத்துல உட்காந்து வேற ஏதாவது சம்பாதிப்பார் இல்லையா?
ஆமா ஆமா. இன்னைக்கு ஒரு டூ வீலருக்கு பஞ்சர் ஓட்டினாலும் 120 ரூபா 140 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
எப்படியாவது 10 பஞ்சர் ஒட்டியாவது குடும்பத்தை ஓட்டிடுவாருன்னு அவரை கல்யாணம் பண்ணிட்டேன்.
சரி
அவரை கல்யாணம் பண்ணி அவர்கிட்ட முதல்ல இருக்க போயில ராத்திரி ஒரு 11:30 மணி இருக்கும்.
சரி.
முதல்ல இருக்கும் நிற சொம்பு பாலோட வரேன்.
ம்,
ஒரு முதல்ல வரைக்கும் பூவு பழம் வந்து ஒரு லட்டு ஸ்வீட்டு இதுகெல்லாம் இருந்தா நாயம் ஏத்துக்கலாம்.
ஆமா.
ஆனா அந்த எடுவட்ட வய முதல்ல வரைக்கும் என்ன வச்சிருக்கான்னு பாருங்க.
என்ன
தேப்பு கட்டை, சொல்யூஷன் டியூப்பு, 16க்கு 17 பானரு, லிவரு, 2 வட்டை நுமுறை தண்ணி வேற வச்சிருந்தேன்.
உனக்கு அமைஞ்சம் பூரா அப்படியா மாமீனு?
உள்ள போனது இந்த வட்டையில எதுக்கு தண்ணி வச்சிருக்கீங்கன்னு தான் கேட்டேன்.
வட்டையில.
மாமா 2 வட்டை நிறைய முழுசா தண்ணி வச்சிருந்தார்.
சரி.
கேட்டு வாயை மூடல படக்குன்னு தூக்கி என்னை ஒரு வட்டைக்குள்ள உட்கார வச்சுட்டேன். வச்ச நேரம் தன்னறியாம குசு போட்டு தொலைஞ்சிட்டேன்.
ஆத்தாடி புருட்டுண்டு அடிக்கவும் தண்ணி ஊற கொப்பு கொப்புக்குன்னு கொப்புளுச்சு.
அப்ப பஞ்சர் தான் நினைச்சு
அத சரியான வஞ்சரா இருக்குன்னு ரெண்டு காலையும் அகட்டி ஊட தேப்பு கட்டிட்ட வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சி என் உசிரை எடுக்க தெரிஞ்சேன்.
கிரகமா உங்களுக்கு.
அப்புறம் அவரு ஆமா ஏன் கேக்குறீங்க, அதுக்கு மாமா சேப்பு துண்டுக்காரு பரவாயில்ல.
அதுக்கு பஸ் டிரைவரே பரவாயில்ல, அவளாச்சும் விடிய விடிய ஓட்டினார் இல்லையா?
ஆமா அவர் வந்து 3:30 வரைக்கும் விடல. நல்ல வேளை மாத்தி எங்கிட்ட ஆக்சிலேட்டர்னு நினைச்சு ஊட கவட்டில் மேய்ச்சிட்டு வந்து நினைச்சேன், விட்டுட்டார். சரின்ட்டு நான் வந்துட்டேன். இன்னும் தோழிகள் எல்லாம் கூப்பிடணும்ல.
ஆமா.
ஆமா அப்பதான் இடம் சிறப்பா இருக்கு. அடியே வாடி வாடி ஆட்டி அழைச்சவளே, 5-6 குடும்பத்தை கட்டவளே. அடே அப்பா. ஆனா அந்த ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகத்தை பாத்தியா?
என்னம்மா?
என்னடி?
உனக்கு எப்படி பழுத்த மாங்காய் மாதிரி எப்படிலாம் படப்பை படைச்சு வச்சுட்டு எனக்கு பருதி வரும்போது நம்ம திருச்சுழி டெய்லர்கிட்ட தச்ச அந்த இதுவும் எழுத வரமாட்டிக்கு ஒரு வாக்கட்டு சரியான துணியை போட்டு தச்சு வச்சுட்டேன்,
டேய்,
ஏய் ஏய் எங்கதா கூப்பிட்டா பாப்பான்.
எடுக்க முடியல வைக்க முடியல. இப்படியா
இந்தடா டேய் தூக்கி எறிடா.
ஒழுக்கமா கொடுத்துடா ஒரு வாக்கட்டு தம்மியா தெரியுது.
இது அளவுக்கு தக்கன வைக்கணும் உணவு தக்கன.
தம்பி இந்தடா உருட்டி விளையாடுறா.
இந்த தண்டியை போட்டு தச்சு வச்சு மூச்சு விட முடியல. ஒரு வாக்கட்டு முடிச்சா ஒரு வாக்கட்டு வேப்புது, இன்னொரு வாக்கட்டு அமுக்குன்னா 2 பட்டனும் தெரிக்குது.
சரி, எப்படியா தில்லி உள்ள வச்சு
நான் என்ன நான் வந்துட்டேன். ஆமா அம்மா கூப்பிடணும்ல, அம்மா கூப்பிடு வாப்பா.
ஆமா அடியம்மா.
அம்மா இப்படி கூப்பிட்டா வரமாட்டாங்க. அம்மா
டேய்.
கோயில் மாடு இருந்தா கூட்டுவாங்க.
வாங்க அம்மா.